12th Physicsல எல்லாருமே வந்து பார்த்தோன்னா 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த Compulsory Problem, நியூமெரிக்கல் ப்ராப்ளம் வந்து பார்த்தோன்னா எதை படிக்கிறதுன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ்டாக இருப்பீங்க. உங்களுக்காக வந்து பார்த்தோன்னா 2 மார்க்கில் கம்பல்சரி ப்ராப்ளமும் அதே போல் 3 மார்க்கில் Compulsory Problem நான் கொடுத்துருக்க இந்த கொஸ்டினை நீங்கள் பார்த்துட்டு போனாலே கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா இதே கொஸ்டினே மேபி கேட்க வாய்ப்பு இருக்குது, இல்லைனா இந்த மாடலை கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கொஸ்டின் பேப்பரை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான Compulsory Problem question paper. ஏன்னா இதுலேருந்தே உங்களுக்கு மேபி கொஸ்டின் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்தோன்னா இந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து உங்களுக்கு ஆன்சர் அப்படியே நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே Compulsory Problem வந்து பார்த்தோன்னா நீங்கள் 2 மார்க்லேயும் அட்டன் பண்ணலாம், நீங்கள் 3 மார்க் கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஆகும். இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ 40 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தோன்னா வித் ஆன்சர் வந்து பார்த்தோன்னா நான் கீழே கொடுத்துருப்பேன். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனுங்க. கண்டிப்பாக ஆஃப் இயர்லேயே நீங்கள் சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். நம்ம கொடுத்த ஆல்ரெடி 2 மார்க், 3 மார்க் படித்து 5 மார்க் படிச்சிருந்து இந்த ப்ராப்ளம் எல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் சென்டம் எடுத்துடலாம். நான் இதோட PDF description லிங்க்கில் வைக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சிங்க. மறக்காமல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிங்க. எக்ஸாம் எழுதிட்டு வந்து Compulsory Problem இதுலேருந்து வந்துச்சா இல்லையான்றதை கமெண்டில் மறக்காமல் தெரிவிங்க, ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சென்டம் எடுக்கிற மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.